அன்பு நேயர்களுக்கு பணிவான வணக்கம். இந்த வாரம் முழுக்க முழுக்க பிக் பாஸ் வீட்டுக்குள்ளும் சரி வெளியில ரிவ்யூ பண்ற சில பேர், பல பேர் இல்ல, சில பேர் வன்மத்தால் சொல்கிற வார்த்தைகள் என்னன்னா, முத்துக்குமரனை Rayan அவர்கள் வந்து பயங்கரமா வந்து அட்டாக் பண்றாரு, Muthukumaran திணறுகிறார் அப்படியெல்லாம் சொல்லிட்டு வெளியில பேசிக்கிறதும் சரி, வீட்டுக்குள்ள Muthukumaran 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 அவனை மட்டும்தான் வச்சு உள்ள கான்வர்சேஷனே போயிட்டு இருக்கு. அப்படி உள்ள இருக்கிறவங்களுக்கு சொல்ல முடியாது, வெளியில இருக்கிறவங்களுக்கு ஒரு விஷயத்தை நான் சொல்ல ஆசைப்படுறேன். பிக் பாஸ் வீட்டுக்குள் Muthukumaran வீழ்ந்து விடுவான் என நீ நினைத்தாயோ? அவன் விழுவதற்காக பிறந்தவன் அல்ல, எழுவதற்காக போராடி கொண்டிருப்பவன், விடாமுயற்சியும் வலிமையும் கொண்டவன். நிறைய பேர் சொல்ற ஒரு வார்த்தை, முத்துக்குமரனுக்கு அகம்பாவம் அதிகமாயிடுச்சு, அவன் திமிர் பிடிச்சவன், அவன் வந்து ரொம்ப ஒரு மாதிரி ஹெட்வெயிட் பிடிச்சவன், எல்லாத்துக்கும் முன்னாடி முன்னாடி வந்து நிக்கிறான் அப்படின்னு சொல்லி அது ஒரு விமர்சனம். இது கூட இன்னொன்னையும் சேர்த்துக்குங்க, அவன் சுயமரியாதைக்காரன், செல்ஃப் ரெஸ்பெக்ட் அவனுக்கு ரொம்ப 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 அதிகம், செல்ஃப் கான்பிடன்ஸ் ரொம்ப அதிகம். இதையும் கூட சேர்த்துக்குங்க. ஏன்னா வன்மத்துல நீங்க பேசும்போது உங்களுக்கு தேவையானதை மட்டும் சொல்லிட்டு அவங்க கிட்ட இருக்கிற இன்னும் சில நல்ல விஷயங்களும் இதையும் சேர்த்துக்குங்க. ஏன்னா இந்த Rayan சொல்றீங்க இல்லையா, இந்த Rayan வந்து Rayan மீது தனிப்பட்ட வெறுப்பு காழ்ப்புணர்ச்சி எதுவும் கிடையாது. நம்ம பாக்குற விஷயத்த அப்படியே சொல்றோம். ரொம்ப நேர்மையா பேசுற, தெளிவா பேசுறேன்னு பேசுற ஒரு மிகப்பெரிய குழப்பவாதி யாருன்னா அது Rayan. அதுக்கு ரெண்டு உதாரணம் சொல்றேன். Sounddharya அவர்கள், யாரு? Sounddharya அவர்கள் Rayan வந்து நடந்து வரான். Sounddharya வுக்கு எதிர்க்கிற பல Rayan வந்து நடந்து வரான். Sounddharya சொல்ற ஒரு வார்த்தை என்னன்னா, என்னடா பொம்பளை மாதிரி நடந்து வர அப்படின்னு சொல்லி Rayan கிட்ட கேட்கிறான். இதை உடனே சில பேர் வந்து என்ன சொல்லுவீங்கன்னா, இதுல என்ன தப்பு? அதாவது நமக்கு ரொம்ப பிடிச்சவங்க, ரொம்ப நெருக்கமானவர்கள், உயிருக்கு உயிரானவர்கள், கட்டின பொண்டாட்டி, காதலி, யாராக இருந்தாலும் சரி, நம்மளை பார்த்து இப்படி ஒரு வார்த்தையை சொல்லும் போது நமக்கு உள்ள சுயமரியாதை, நமக்குள்ள இருக்கிற அந்த சுயமரியாதை நம்ம வந்து ஆட்டோமேட்டிக்கா நம்ம ஒரு கோபத்துக்கு உள்ளாவோம். ஒரு கேள்வியாச்சும் கேட்போம், ஏன் அப்படி சொல்ற, இனிமே அப்படி சொல்லாத, தப்பு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் 140 கேமரா இருக்குன்றானுங்க, உலகம் முழுக்க இந்த பிக் பாஸ் ஷோ போகுது, இது எந்த அளவுக்கு ரீச்ன்றதும் தெரியும். அப்படிப்பட்ட ஷோக்குள்ள Sounddharya ரயானை பார்த்து என்னடா பொம்பளை மாதிரி நடந்து வர அப்படின்னு கேட்கும்போது, ஏ எனக்கு எங்கெங்கெல்லாம் வலிக்குது தெரியுமா அப்படின்னு சொல்லி அதை அப்படியே கடந்து போறான். அவன் ஒரு வார்த்தை கூட திருப்பி கேட்கல. இப்படிப்பட்ட ஒருத்த பேசிட்டான் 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 முத்துக்குமரனை கேள்வி கேட்டுட்டான் அப்படின்னு சொல்லும் போது அதை என்ன சொல்றதுன்னு தெரியல. ஏன்னா ரயானுக்கு Muthukumaran மேல ஒரு காழ்ப்புணர்ச்சி. கப்ப Muthukumaran அடிக்க போறான், இந்த வாரம் நம்ம எலிமினேஷன்ல இருக்கோம், நம்ம எலிமினேட் ஆயிட்டோம்னா பணப்பொட்டி எடுக்க முடியாது, எப்படியாச்சும் டிக்கெட் ஃபினால அடிச்சு நம்ம அடுத்த வாரம் பணப்பொட்டியை அடிச்சுக்கிட்டு வெளியில போயிடணும் அப்படி என்பதுதான் ரயானோட முழு பிளான். நீங்க வேணா பாருங்க, அடுத்த வாரம் அதுக்கு நானே போடுவேன் திருப்பி வீடியோ, டிடிஎஃப் டிக்கெட்டோடு பொட்டியை எடுத்துக்கொண்டு சென்ற Rayan அப்படின்னு சொல்லி.
அவனுடைய திட்டமே அதான். ஜாக்லின் அந்த பிளான தான் போட்டு கொடுத்துருக்காங்க. அவன் டிடிஎஃப் அவன் வந்து விளையாடுறான், அதெல்லாம் எந்த குறையும் சொல்லல. அவனுக்குள்ள பொறாமை இருக்குது, நிறைய வன்மம் இருக்கு, அதை வெளியில நல்லவன் மாதிரி காட்டிக்காம இருக்கான். அந்த வன்மம் பொறாமை எல்லாருக்கும் இருக்கும் தான், முத்துக்குமரனுக்கும் இருக்கும். ஆனால் அதை வந்து அவங்க வெளிப்படுத்துற விதம் தான் ரொம்ப, நம்ம வந்து மனித பிறவியா இருந்தா எல்லாருக்கும் அது இருக்கும். அதை வெளிப்படுத்துகிற விதம் இல்ல ஒதுங்கி போற விதம். Muthukumaran சொல்றான், எப்பா உங்ககிட்ட என்னால முடியல, நீ ஒரு விஷயத்தை திருப்பி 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 சொல்ற, உனக்கு சரியானது உனக்கு, எனக்கு சரியானது எனக்கு, என்ன விடுறான்னு சொல்லிட்டு அவன் ஒதுங்கியே போறான். ஆனா முத்துக்குமரனை தொட்டா மட்டும்தான் நமக்கு வந்து ஒரு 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 பப்ளிசிட்டி கிடைக்கும், வெளியில மக்கள் நம்மை பார்ப்பார்கள், நம்மளும் பார்க்கப்படுவோம் அப்படின்ற அந்த ஒரு உள்ள இருக்கிற அந்த வன்மம் Muthukumaran போய் சீண்ட சொல்லுது. யார? ரயான. இப்பெல்லாம் ரயானுக்கு Muthukumaran வாயை திறந்து நல்லா இருக்கியாடான்னு கேட்கறதே இவனுக்கு ரொம்ப கெட்ட வார்த்தை மாதிரி இவனுக்கு தெரியுது. அந்த அளவுக்கு அவன் மைண்ட் செட் ஆயிருக்கு. இப்படி ஒரு கேடு கெட்ட ஒருத்தனை வந்து அதை என்ன சொல்றதுன்னு தெரியல. பிக் பாஸ் ஒரு கணக்கு போட்டாரு, டிக்கெட் டு ஃபினாலுக்கு அருணையோ இல்ல விஷாலையோ கொண்டு வரணும்னு சொல்லிட்டு. ஆனா அதையும் கெடுத்தது நம்மால் தான், Muthukumaran தான். ஏன்னா அதாவது பொதுவா வந்து பிக் பாஸ் சீசன்லயே கடைசி அந்த 2 வாரங்கள் 3 வாரங்கள் இந்த டிடிஎஃப் எல்லாம் வரும்போது நமக்கே ப்ரிப்பேர் ஆகி நம்ம வந்து சொல்லுவோம், இவங்க தான் ஃபைனல் போக போறாங்க, இவங்க தான் டிக்கெட் அதாவது கப்பே அடிக்க போறாங்கன்னு சொல்லிட்டு. இந்த முறை Muthukumaran தான் கப்ப அடிப்பாங்க அப்படின்றது எல்லாரும் தெரிஞ்ச விஷயம், எல்லாம் பேசிக்கிறது, வாக்குமூலம் அளிக்க தயாரா இருக்காங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இது வரைக்கும் நடந்த பிக் பாஸ்ல வழக்கமா என்ன நடக்கும்னா, கப்பை எவன் தான் அடிப்பான்னு உள்ள இருக்கிற கண்டஸ்டுக்கும் தெரியும், அவனை இவனுங்க அடிப்பானுங்க, கப்பு தான் கிடைக்கல இவனையாச்சும் ஒரு காட்டு காட்டுவான்னு. அப்போ இதுக்கு முன்னாடி அர்ச்சனாவா இருந்தாலும் சரி, அசீம் விக்ரம் அப்படி 2 பேர்ல யார் வாங்குவாங்கன்ற ஒரு குழப்பம் இருக்கும் போதும் சரி, அதுக்கு முன்னாடி சீசன் எல்லா சீசன்லயுமே அவர்கள் அதாவது ஃபைனல் ஸ்டேஜ்ல அவங்க வந்து அட்டாக்ஸ் வரும்போது ஒண்ணு ஒதுங்கி போயிடுவாங்க, இல்ல அழ ஆரம்பிச்சிருவாங்க. இது ரெண்டு தவிர அவங்க செய்ய மாட்டாங்க. போன தடவை அர்ச்சனாலாம் கதறிட்டாங்க. ஆனால் இந்த தடவை எல்லாமே தலைகீழா இருக்கு. Muthukumaran கப்படிக்க போறான் அப்படின்னு ஏத்துக்க முடியாம புறம் பேசுதல், முன்னாடி வந்து குத்துறது, ப்ரொவோக் பண்றது, என்னென்னமோ பண்ணி பாக்குறானுங்க. Muthukumaran அதரவே இல்லை, அவன் திருப்பி பதில் கொடுத்துக்கிட்டே இருக்கான். 5 பேர் சேர்ந்து உட்காந்து பேசினாலும் பதில் கொடுக்குறான், தனித்தனியா கூப்பிட்டு போனாலும் பதில் கொடுக்குறான். டயர்டே ஆகல. இத கூட இருக்கிறவங்களே சொல்றான். விஷாலே ஒரு இடத்த சொல்லியிருப்பான், எடா இது தனித்தனியா கூட்டிட்டு போயிட்டு அடிக்கிறானுங்க, டயர்டே ஆக மாட்டேடா அப்படின்னு சொல்லி முத்துக்குமரனுக்கு நேராக விஷாலே சொல்லியிருப்பான் அந்த வார்த்தையை. ஆக அவன் ஒரு ஸ்பிரிட்டோட கான்பிடென்ட்டோட, ஏய் நான் நேர்மையா இருக்கேன், என்கிட்ட திமிரு இருக்கும், ஆணவம் இருக்கும் தான், நீ கேட்கறது உன் பார்வைக்கு அது சரின்னா என் பார்வைக்கு இது சரி, அவன் அதை சொல்றான். அதுதான் மக்களுக்கு பிடித்திருக்கிறது, அதுக்காக தான் முத்துக்குமரனுக்கு ஓட்டு. இது தெரியாமல் பல பேர் வந்து நாங்க ரிவ்யூ பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு Muthukumaran தாக்கப்படுகிறார். நீங்க அதாவது பிக் பாஸே முத்துக்குமரனை நெகட்டிவா ப்ரொமோட் பண்ணலாம் ட்ரை பண்ணி இந்த பக்கம் விஷாலையும் இல்ல அருணையும் கொண்டு வரலாம் ட்ரை பண்ணா, இவன் இங்கேயும் பதில் சொல்றான், கேமுக்குள்ளேயும் வந்து ஸ்ட்ராட்டஜி போடுறான், எல்லா இடத்துலயும் அவன் நிக்கிறான், பம்பர மாதிரி சுத்துறான் உள்ள.
அதனால அதாவது பிக் பாஸே ஒரு முடிவுக்கு வந்துட்டு இருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். அதனால நம்ம கூப்பிடக்கூடாத ஒரு கண்டஸ்டன்ட் உள்ள கூட்டதால நம்ம நினைக்கிறது எதுவுமே உள்ள நடக்க மாட்டேங்குது. இவன் கொடுக்கறது தான் கண்டென்ட், அதை தான் நம்ம போட்டாகணும், வேற வழி இல்லை அப்படின்ற நிலைமைக்கு பிக் பாஸ் டீம் இருக்கு. இப்போ இதே Rayan, ஏன்னா இந்த வீடியோவே ரயானுக்காக தான். ஏன்னா அவர் தான் ரொம்ப ஒரு மாதிரி அதை எப்படி சொல்றதுன்னா வன்மத்தோடு செயல்படுகிறான் அப்படின்பதற்கு நான் சொல்றதுதான் இந்த வீடியோவே நான் போடுறது. இந்த Rayan வந்து திருப்பி இதே Sounddharya தோசை சுட்டுக்கிட்டு இருக்காங்க. Muthukumaran போயிட்டு ஒரு வார்த்தை சொல்றான். அதாவது ஏம்மா புது வருஷம் அதுவுமா உன் கையால தோசை சாப்பிடுறதுக்கு என்ன தவம் செஞ்சேன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அவன் சாப்பிடறான். அவன் நக்கலா சொன்னானோ நையாண்டியா சொன்னானோ அது அவர்களுக்குள் நடக்கிற கான்வர்சேஷன். இதுக்கு நடுவால உள்ளாட பூந்து இந்த Rayan சொல்றான், ஏ என்ன தவம்னு இல்லடா, என்ன தவறு செய்தாயோ அப்படின்னு சொல்லுன்னோடனே Sounddharya பட்டுன்னு அடிச்சு விட்டாங்க. டேய் பேருக்கு தாண்டா நீ பாசிட்டிவ் பாசிட்டிவ்னு சொல்ற, ஃபுல்லாவே நீ நெகட்டிவ். அதாவது எப்ப யாருக்கிட்ட என்ன பிரச்சனை பண்ணலாம், யார் எந்த வார்த்தையை விடுவாங்க, அதை அப்படியே புடிச்சிட்டு தொங்கலாம், இதே உனக்கு வேலையா போச்சு, போடா டேய் போடா அப்படின்னு சொல்லி பட்டுன்னு ஒண்ணு வச்சு அனுப்பிவிட்டுச்சு. அப்பயும் Rayan பேசல. ஏன்னா ரயானுக்கு சுயமரியாதை என்பதே கிடையாது. அவன் வந்து அது அதான் சொல்லுவாங்கல்ல, அது ஒரு அவங்கெல்லாம் வந்து பெரிய இடத்து பிள்ளைகளா இல்ல மாடர்ன் ஃபேமிலியா, அதெல்லாம் நமக்கு ஒன்றும் புரியல, என்ன அளவோ போய் தொலைட்டோம். ஆனால் Muthukumaran தமிழன் சுயமரியாதைக்காரன், வலிமையோடு விளையாடுகிறான், வலிமையோடு போராடுகிறான். அவனுடைய விடாமுயற்சிக்கு நீங்கள் அவனுக்கு வாக்களித்து அவனை வெற்றி பெற செய்ய வேண்டும் அப்படி என்பதற்காக தொடர்ச்சியாக நான் வீடியோ போட்டுக்கிட்டே இருப்பேன். Muthukumaran வெற்றி என்பது தமிழனின் வெற்றி, தமிழ்நாட்டின் வெற்றி, தமிழர்களின் வெற்றி. ஆக முத்துக்குமரனுக்கு அடுத்த வாரத்திலிருந்து உங்களுடைய வாக்குகளை வாரி அள்ளி, அதாவது அளவில்லாமல் வீசும்படி அன்போடு கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நம்முடைய சேனல் Kannai Nambathey 007 like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.